கொட்டதெனியாவு சிறுமி சேயா சதோமி வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இன்று யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டிருந்தனர்.
கடந்த பன்னிரெண்டாம் தேதி இடம்பெற்ற இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று காலை பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கொலைச்சம்பவம் தொடர்பில் நீதியை நிலைநிறுத்துமாறும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் தடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தி மாணவர்கள் பதாகைகளை ஏந்தியிருந்தனர்.
அனைத்து சமூகங்களிலும் அனைத்து பல்கலைக்கழகங்களும் அனைத்து ஒன்றியங்களும் இணைந்து இவ்வாறான மிலேச்சத்தனமான காமவெறியர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். இவ்வாறான காமவெறியர்களுக்கு எதிராக தகுந்த தண்டனைகள், பாரிய தண்டனைகள் இடம்பெற வேண்டும்.
இதுக்கு முதலும் வித்யாவுக்கு இப்படி என்ன ஒரு பாலியல் துஷ்பிரயோகம் நடந்திருக்கு. அதே மாதிரி இது ஒரு அவ சிறுமி, சிறுமிகளுக்கும் வேறு சமூகங்கள்ல இப்படி நடக்கிறது கூடவா இருக்குது. இதுக்காக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கணும்.
எதுவும் தெரியாத நான்கு வயது சிறுமி, அவருக்கு என்ன தெரியும்னு இந்த மாதிரி செய்யறாங்கன்னு தெரியல. இந்த சமூகம் ஒரு ஒரு கொடூரமான சமூகமா மாறிக்கொண்டு வருது.
சுமார் ஒரு மணித்தியாலம் விரிவுரைகளை பகிஷ்கரித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இதேவேளை சேயா சதோமியின் கொலைக்கு நீதி கோரி யாழ் அளவெட்டி பகுதி இளைஞர்கள் தெல்லிப்பளை பிரதேச செயலகம் வரை பேரணியாக சென்று பிரதேச செயலாளரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்துள்ளனர். இந்த பேரணியில் வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பலர் படுகொலை செய்யப்பட்டு நியாயம் கிடைக்காமல் குற்றவாளிகள் தப்பித்த நிலையில் இந்த சிறுமியாக இருப்பவர்களுக்கு ஆவது ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இது இந்த படுகொலை இறுதி நிகழ்வாக இருக்க வேண்டும். குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்ட தண்டனைகள் வழங்கப்படுவதனூடாக இவ்வாறான கொடூரங்கள் இலங்கை நாட்டில் மீளவும் எழாமல் தடுப்பதற்கு ஏதுவாக நாங்கள் இந்த நிகழ்வை நடத்துகின்றோம்.